ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தர்பாரை நோக்கி ஹஸரத் ஜாஹிமா ரலியல்லாஹு அன்ஹு ஓடி வருகிறார். மாநபியின் தர்பாரில் என்னப்பான்னு கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் புனிதமான போர்க்களத்தில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன் என்றார். அண்ணல் ஜாஹிமா என் பெருமான் கேட்கிறார்கள், அல்லக்க அபுன், உனக்கு உம்மா உண்டா வாப்பா உண்டா? அம்மா இருக்கிறாங்க, தாய் இருக்கிறார், தந்தை இருக்கிறார் என்று சொன்னபோது எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படியா, தாய் தந்தையர்களிடத்தில் அனுமதி பெற்றாயா? இல்லை நாயகமே, கேட்டேன், அவங்க ஹித்மத்து செய்யணும், நீ போக வேண்டாம், இன்னொரு நாள் போகலாம் என்றார்கள். எனக்கு மனசு கேட்கல, அல்லாவின் புனித போர்க்களம் வாய்ப்பு கிடைக்கும் போது ஏன் மிஸ் பண்ணணும்னு ஓடி வந்தேன். அவர்கள் அழுதார்கள். அழுவதை நிலையிலே அழுதவர்களாக அவர்களை விட்டு ஓடி வந்தேன். காத்தமுன் நபியேன், நீ போருக்கு வர வேண்டாம், உடனே போ. உன் தாய் தந்தையர்கள் அழுதார்கள் இல்லையா, நீ சிரிக்க வைத்தால் அல்லாவின் அன்பு கிடைக்கும் என்றார்கள். சிரிக்க வைத்து விடு, நீ இங்கே அவசியம் இல்லை. தாயை அழ வைப்பதா தந்தை அழ வைப்பதா? அவர் அழ வைத்தது அநியாயமாக அல்ல, அல்லாவுக்காக போருக்கு போவதற்கு அனுமதி மறுத்த போது அவர் ஓடி வந்த போது அழுதார்கள். இன்னைக்கு தாயின் சொல்லை மீறி அழ வைத்தவர்கள் எத்தனை? தாயை கை நீட்டி அடிக்கிற பிள்ளைங்க, தகப்பனார மரியாதை குறைவா பேசுற பிள்ளைங்க. வான் பண்ணுகிறேன், எச்சரிக்கை. இன்னைக்கு தெரியாது, ஒரு நாள் நம் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். நீ எப்படி நடக்கிறாயோ அப்படி நடத்தப்படுவாய். நீ உன் பிள்ளைகளை உன் பெற்றோர்களை நீ மதிக்கவில்லை என்றால் உன்னை மதிக்காத பிள்ளைகள் உருவாகுவார்கள். நீ அடித்தால் உன்னை அடிக்கும் பிள்ளைகள் உருவாகுவார்கள் என்பதையும் எங்கள் பிள்ளைகள் இதயத்தில் சுமக்க வேண்டும். அல்லாஹ்வோடு நன்றியோடு நடப்போம், பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்துவோம். தொழுகையை உரிய நேரத்தில் நிறைவேற்றுங்கள், கலா ஆக்கி விடாதீர்கள், காலம் பிற்படுத்தி விடாதீர்கள், ஜும்மாவை வீணாக்கி விடாதீர்கள். தொழுகை அல்லாஹ் கிடைக்கிற இடம். இரண்டாவது பெற்றோர்கள், அவர்களை குளிர வையுங்கள், மகிழ்ச்சி படுத்துங்கள், அவர்களுக்கு பணிந்து விடுங்கள். சொர்க்கம் தாயின் காலடியில், தந்தை உன் சுவனத்தின் தலைவாசல் சொன்னார்கள் நபிகள் நாயகம். என் சொர்க்கத்தின் தலைவாசலே என் தந்தை, என் தாயின் பாதடியே என் சொர்க்கம். நான் சரியாக நடப்ப நடப்பதை என் இலக்காக கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படி ஒரு அருமையான வாழ்க்கையை வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக.